வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. Tiruppur மாவட்டம் உடுமலை தாராபுரம் சாலையில் உள்ள வாஞ்சிநாதன் நகரில் வசித்து வந்தவர் சண்முகவேல், 57. இவர் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். குடிமங்கலம் காவல் எல்லைக்குட்பட்ட சிக்கனூத்து கிராமத்தில் மடத்துக்குளம் தொகுதி அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டம் உள்ளது. இங்கு திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகேயுள்ள நாயக்கனூரைச் சேர்ந்த மூர்த்தி, 65, தனது மகன்கள் தங்கபாண்டி, மணிகண்டன் ஆகியோருடன் தங்கி பணியாற்றி வந்தார். இந்நிலையில் மதுபோதையில் தந்தை மூர்த்தியை மகன்கள் இருவரும் சேர்ந்து செவ்வாய்க்கிழமை இரவு தாக்கியுள்ளனர். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் காவல் அவசர உதவி எண் 100க்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து குடிமங்கலம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த சண்முகவேல் வாகன ஓட்டுநர் அழகுராஜாவுடன் சம்பவ இடத்துக்குச் சென்று சண்டையை விலக்கிவிட்டுள்ளார். இந்த தகவல் கிடைத்து சம்பவ இடத்துக்கு சென்ற சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் கழுத்து அறுத்து படுகொலை செய்யப்பட்டார். இதில் தொடர்புடைய மூர்த்தி, அவரது மகன்கள் மணிகண்டன், தங்கப்பாண்டி ஆகியோர் தலைமறைவாகினர். இவர்களை பிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் தலைமையில் 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் தேடி வந்தனர். இதற்கிடையே மூர்த்தி மற்றும் தங்கப்பாண்டி ஆகிய இருவரும் திருப்பூர் போலீசில் சரணடைந்தனர். புதன்கிழமை இரவு தனிப்படை போலீசார் மணிகண்டனை கைது செய்தனர். மூவரிடமும் விடிய விடிய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இன்று காலை 6 மணி அளவில் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை மறைத்து வைத்திருக்கும் இடத்தை காண்பிப்பதற்காக மணிகண்டனை அழைத்துக் கொண்டு போலீசார் சிக்கனூத்து அருகே உள்ள உப்பாறு ஓடையில் சோதனை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட மணிகண்டனை சம்பவம் நடந்த பகுதிக்கு அழைத்துச் சென்று விசாரிக்கப்பட்டது. அப்பொழுது கொலைக்கு பயன்படுத்திய அதே அரிவாளை எடுத்து போலீசாரை தாக்க முயன்றபோதுதான் துப்பாக்கியால் சுட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அரிவாளை கீழே போடச் சொல்லி பலமுறை அறிவுறுத்தியும் மணிகண்டன் கேட்கவில்லை. 2 முறை துப்பாக்கியால் சுட்டதில் ஒரு குண்டு மணிகண்டன் மீது பாய்ந்து உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போது என்கவுண்டரில் மணிகண்டன் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் இது தொடர்பாக விளக்கமளித்துள்ளார் மாவட்ட SP Chris Yadav. போலீசார் தற்காப்பிற்காக நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சம்பவ இடத்திலேயே பலியான மணிகண்டன் உடலை மீட்டு உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.